Hi guys, welcome to our YouTube channel Trichy Thoni Tech. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பஞ்சப்பூர் நியர்பை ஒரு நியூ லேஅவுட் எடுத்திருக்கோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
பஸ் டெர்மினஸ், டைடல் பார்க், இருநூறு ஏக்கர்ஸ்ல ஒலிம்பிக் ட்ரைனிங் அகாடமி, இது எல்லாம் அமைய இருக்கும் பஞ்சப்பூர் திருச்சியில இன்வெஸ்ட் பண்ணாம எங்க பண்ண போறீங்க? பஞ்சப்பூர் மதுரை என்ஹெச்ல டாப் கிளாஸ் அமெனிட்டிஸோட பிளாட்ஸ் விற்பனைக்கு உண்டு. நம்ம மனையில இருந்து மதுரை N H, Indira Ganesh college and school, integrated bus terminal, government engineering college எல்லாமே மிக அருகில் டாப் கிளாஸ்ல அமைஞ்சிருக்கு. மனையில entrance arch, concrete roads, electricity and street lights, compound wall, twenty four bar seven security. உங்களுக்கு இப்போ ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. இந்த சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ மிஸ் பண்ணிட்டு ஆறு மாசம் கழிச்சு மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்றது, இல்லனா இப்பவே புக் பண்ணி ஆறு மாசத்துக்கு அப்புறம் உங்க இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ பல மடங்கு உயர்றத பாக்குறது. பஞ்சப்பூரில் இதுவரை யாரும் தந்திடாத மிகப்பெரிய டவுன்ஷிப்ல உங்க பணத்தை முதலீடு செய்ய கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. கான்டாக்ட்.
நம்ம சேனலில் இது போல் பல அப்டேட்ஸ் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.